ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நிறையவே பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம மிஷினில் துணி துவைக்கிறதுக்காக வாங்கி யூஸ் பண்ணுற லிக்விட் பாட்டில்லாம் வந்து பார்த்திங்கன்னா லிக்விட் தீர்ந்து போயிடுச்சு அப்படின்னா இந்த பாட்டிலை வந்து நம்ம நிறைய பேர் தூக்கி போட்டுருவோம் இல்லையா? அந்த மாதிரி தூக்கி போடாமல் இதை வந்து நிறைய ஆர்கனைசர் பண்ணி வந்து யூஸ் பண்ண முடியும் கிச்சனில். இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான அதே சமயத்தில் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கிற மாதிரி ஒரு குட்டி ஆர்கனைசர். இதை வச்சு நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அந்த பாட்டிலை வந்து ரெண்டு பார்ட்டாக நான் வந்து ஒரு கத்தி அடுப்பில் சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணி எடுத்த பாட்டிலில் அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கலர்ஸ் வந்து எது வேணும்னாலும் பண்ணிக்கலாம். கலர் பண்ணினதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எது வேணும்னாலும் நீங்கள் இதில் வந்து ட்ரா பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிம்பிளாக ஒரு ரெட் கலர் வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒயிட் ஒயிட்டாக அந்த மாதிரி குட்டி குட்டி டாட் மாதிரி பூ மாதிரி ஒரு டிசைனில் வந்து வச்சு விட்டுட்டேன். அவ்வளோதான். ரொம்ப பெரிய ட்ராயிங்லாம் ஒன்றும் நான் இதில் வரையலை. இதில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம கிச்சனில் வந்து யூஸ் பண்ணுற கரண்டி, அதாவது சின்ன சின்ன ஸ்பூன்லாம் இருக்கும் இல்லையா, அந்த ஸ்பூன் வந்து போட்டு வச்சுருக்கேன். அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி வந்து மணி பிளான்ட் கூட வந்து போட்டு வச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி மணி பிளான்ட் வந்து போட்டு வச்சிங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம பசங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றாங்க அப்படின்னா அவங்களோட யூனிஃபார்ம் காலர்லாம் ரொம்பவே அழுக்கு வந்து ரொம்ப பட்டப்பட்டையாக பிடிச்சிட்டு இருக்கும். அதுவும் இப்போ அந்த வெயில் காலங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன தான் வந்து துணிகளெல்லாம் துவைச்சி நல்லா ஃப்ரெஷ்ஷாக குழந்தைங்களுக்கு வந்து போட்டு அமிச்சோம் அப்படின்னாலுமே அவங்க ஈவினிங் வந்து வரும்போது பார்க்கறதுக்கே ரொம்ப அழுக்காக இருக்கும் யூனிஃபார்மு. ஸோ அந்த மாதிரி வந்து யூனிஃபார்ம், அதுக்கப்புறம் வந்து லஞ்ச் டவல், அதுக்கப்புறம் நம்ம வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுற அந்த நைட்டிலலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பக்கத்தில், அதாவது இந்த இடுப்புக்கு பக்கத்தில் ரொம்பவே கரை வந்து அதிகமாக பிடிச்சிருக்கும். நம்ம சமைச்சு முடிச்சதுமே அந்த இடத்துல வந்து பிடிப்போம் இல்லையா, கையை வந்து ஒரு பிடி அந்த இடத்துல பிடிச்சோம் அப்படின்னா தான் நமக்கே வந்து திருப்தியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற அழுக்கு துணியெல்லாம் நம்ம வந்து எப்படி ஈஸியாக வந்து அந்த அழுக்கு எடுக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு பக்கெட்டில் சுடு தண்ணி கொஞ்சம் எடுத்துக்கிட்டு ஒரே ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்து போட்டுருங்க. கல்லுப்பு போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு இருபது நிமிஷம் வரைக்கும் நீங்கள் அதை அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் ஊற விட்டுருங்க. இதில் வந்து நீங்கள் எந்த சோப்பு தூளும் வந்து போட வேண்டிய அவசியம் கிடையாது. வெறும் சுடு தண்ணியில் கொஞ்சம் உப்பு மட்டும் போட்டிங்க அப்படின்னாலே அந்த ட்ரெஸ்ஸில் இருக்கிற எல்லா அழுக்குமே உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக ஊறி அழுக்கெல்லாமே வந்து விட்டு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் வேறு ஒரு தண்ணியில் சோப்பு பவுடரோ இல்லைன்னா லிக்விடோ வந்து யூஸ் பண்ணி ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா பாருங்கள், அந்த சட்டையில் வந்து பிடிச்சிட்டு இருந்த அழுக்கு எல்லாமே வந்து சூப்பராக போயிருக்கு. அதுவும் இந்த ஜென்ஸ் எல்லாம் வந்து போடுற அந்த ஷர்ட்லலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வெயில் டைமுக்கு ரொம்பவே அழுக்கு அதிகமாக பிடிச்சிருக்கும். அதை வந்து துவைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எப்போவுமே இந்த மாதிரி உப்பு போட்டு சுடுதண்ணியில் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக அழுக்கெல்லாம் விட்டு வந்துடும். அதுக்கப்புறம் நார்மலாக நீங்கள் துவைக்கிறதுக்கு அந்த மாதிரி ப்ரஷ் எதுவும் யூஸ் பண்ணாமல் நம்ம இந்த தேங்காய் நார் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷர்ட்டு காலருக்கு மட்டும் வந்து யூஸ் பண்ணுங்க. காலருக்கு அந்த தேங்காய் நார் வந்து போட்டு யூஸ் பண்ணும்போது அந்த காலர் வந்து சீக்கிரத்தில் பிஞ்சு போகாது.
நான் வந்து யூனிஃபார்ம் ஷர்ட்டுக்கு மட்டும் அந்த காலருக்கு போடுறதுக்காக மட்டும் அந்த தேங்காய் நார் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். மற்ற ட்ரெஸ்ஸஸ்க்கு எல்லாமே அந்த மாதிரி ப்ரஷ் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா அந்த காலர் வந்து சீக்கிரம் பிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம திரும்ப அந்த ட்ரெஸ்ஸை வந்து யூஸ் பண்ண முடியாது இல்லையா? ஸோ பார்க்கறதுக்கே நல்லா இருக்காது. அதே மாதிரி பசங்களோட அந்த பேண்ட்டு இந்த பக்கம் அந்த சைடில் பாக்கெட் சைட்லாம் பார்த்திங்க அப்படின்னா அழுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த இடங்கள்லாம் நம்ம வந்து நார்மலாக ப்ரஷ் வந்து போட்டு யூஸ் பண்ணி தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு வந்து நான் எடுத்திருக்கேன். அதே ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து நல்லா மைய வந்து பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கொர கொரப்பாக இல்லாமல் நல்லா நைஸான பவுடராக வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொர கொரப்பாக இருந்தது அப்படின்னா ஒரு சல்லடை வந்து யூஸ் பண்ணி நீங்கள் சலிச்சு எடுத்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் உப்பு, பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் தனி மிளகாத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் எள்ளு வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம வந்து நல்லா வந்து சப்பாத்தி மாவோட பதத்துக்கு இதை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி வந்து தெளிக்கும் போது பார்த்து தெளிச்சுக்கோங்க. அதிகமாக வந்து எடுத்த உடனே சேர்த்துறாதீங்க. ஏன் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி இட்லி மாவு சேர்த்துருக்கிறதுனால அதுலேயே வந்து தேவையான அளவுக்கு தண்ணி இருக்கும். தேவைப்படுச்சு அப்படின்னா எக்ஸ்ட்ரா தெளித்து வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சு எடுத்த மாவை வந்து இந்த மாதிரி ஒரு மூணு போர்ஷனாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு முறுக்கு அச்சில் வந்து சேர்த்து நல்லா விதவிதமாக நம்ம வந்து எப்படி முறுக்கு செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் வந்து நான் ஒரு மூணு அச்சு வந்து எடுத்திருக்கேன். ஆல்ரெடி வந்து ஆயில் நான் கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ அந்த மாதிரி ஒரு தோசை பரட்டி வந்து எடுத்துக்கோங்க. அந்த கரண்டியில் லைட்டாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிட்டு முறுக்கு வந்து உங்களுக்கு தேவையான டிசைனில் அந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. பிழிஞ்சு எடுத்த முறுக்கை இந்த மாதிரி ஆயிலில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் மட்டுமே யூஸ் பண்ணி செய்கிறதுனால சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்பவே வந்து ஹெல்த்துக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். குழந்தைங்க வந்து ஸ்கூல் விட்டு வர்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி சுட சுட நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிற இட்லி மாவு ப்ளஸ் வந்து பொட்டுக்கடலை மாவு மட்டுமே சேர்த்து நீங்கள் வந்து செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கிட்ஸ் வந்து ஸ்கூல் போகும்போதும் சரி, ஸ்கூல் விட்டு வரும்போதும் சரி, அவங்க வந்து ஆசையாக சாப்பிட்றதுக்கு இந்த ஸ்நாக்ஸ் வந்து ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் வந்து ஒரு மூணு விதமான டிசைனில் வந்து போட்டு எடுத்திருக்கேன். இப்போ இந்த கடைசியாக வந்து போட்டோம் இல்லையா, இதை மட்டும் யூஸ் பண்ணி நம்ம வந்து மிக்சர் ரெசிபி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது கூட கொஞ்சம் தேவையான அளவுக்கு வேர்க்கடலை வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து அதையும் வந்து சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை வந்து ஃப்ரை பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூட வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு அவல் வந்து ஃப்ரை பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் மிளகாத்தூள், தேவைப்படுதுன்னா மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது ரொம்ப சூப்பரான நல்லா கிறிஸ்பியான ஒரு மிக்சர் ரெசிபி நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிட்டோம். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம்.
இந்த மாதிரி கரை அதிகமாக பிடிச்சி பார்க்குறதுக்கே ரொம்ப அசிங்கமாக இருக்கிற கரண்டி, அதாவது நம்ம வந்து சட்னியெல்லாம் தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம், அதை வந்து எப்படி ஈஸியாக வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இந்த மெத்தடு வந்து யூஸ் பண்ணி உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கடாய் ஏதாச்சும் ரொம்ப கரை அதிகமாக பிடிச்சிட்ருக்கு, கை வச்சு நம்ம தேய்க்க கூட முடியலையே அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக உங்களுக்கு பளிச்சுன்னு வந்து நிமிஷத்தில் க்ளீன் ஆகிடும். இதுக்கு வந்து நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாண்ட் பேப்பர் தான். இந்த மாதிரி சாண்ட் பேப்பர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கடைகளில் கேட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. சின்ன துண்டு பீஸ் மட்டும் நான் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து உப்பு காகிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. செலவு நமக்கு இது ரொம்ப ரொம்ப கம்மி தான். உங்களுக்கு ஆன்லைனில் நீங்கள் தேடினீங்க அப்படின்னாலே ஆன்லைன்லேயே உங்களுக்கு இருக்குது, அமேசான், ஃப்ளிப்கார்டு அந்த மாதிரி. இதை வச்சு லைட்டாக அந்த மாதிரி தேய்க்கும் போதே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு அந்த கரைகள் வந்து விட்டு போகுது. ஒரு சிலர் வந்து நினைப்பீங்க, ஆனால் இந்த மாதிரி தேய்க்கும் போது நிறைய கிராச்சஸ் வந்து விழுதே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி கீறல்கள் வந்து இருந்தது அப்படின்னா பரவாயில்ல, ஆனால் பாத்திரம் வந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே கன்றாவியாக இருக்கிறதுனால நான் அந்த மாதிரி கீறல் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து தேய்ச்சி விட்டேன். எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து வாங்கிட்டு வரும்போது எந்த அளவுக்கு புதுசாக பளபளன்னு இருந்ததோ அதே மாதிரி எனக்கு கிடச்சிது. ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு கையெல்லாம் வலிக்காது. ரொம்ப பெரிய கடாயெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அழுக்கு இந்த மாதிரி பிடிச்சிருக்கு அப்படின்னா ஈஸியாக வந்து சுரண்டி எடுத்துடலாம். பாருங்கள், கஷ்டமே இல்லாமல் கை வலிக்காமல் இதுக்கு வந்து நம்ம எந்த விதமான சோப்பு, கெமிக்கல் எதுவும் யூஸ் பண்ணாமல் வெறும் ஒரு சின்ன துண்டு சாண்ட் பேப்பர் மட்டும் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இது எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது கீறல் இருந்தால் கூட எனக்கு பரவாயில்ல, ஆனால் கரை போயிருச்சு அப்படிங்கிறதுல ஒரு சின்ன சந்தோஷம். உங்களுக்கு பாத்திரம் கரையாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு வந்து கீறல் விழக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா இது வந்து தேய்க்கும் போது அங்கங்கே வந்து கீறல் விழ தான் செய்யும். ஆனால் ஃபைனலி வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா பள பளன்னு ரொம்ப சூப்பராக எனக்கு வந்து கிடச்சிது. ஸோ பார்த்திங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வந்து இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணிங்க அப்படின்னா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கத்தியை யூஸ் பண்ணாமல் எப்படி ஈஸியாக காய்கறி கட் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வந்து நல்லா அந்த எட்ஜஸ் வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி ஒரு டம்ளர் வந்து எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு நம்ம இப்போ வந்து கட் பண்ணுற காய்கறி எது எதுன்னு பார்த்தீங்கன்னா கேரட்டு, முள்ளங்கி, பீன்ஸ், இது மூணு காயும் நான் இது வந்து யூஸ் பண்ணி கட் பண்ணுறேன். இந்த டம்ளர் வந்து யூஸ் பண்ணி நிறைய நம்ம வந்து முட்டைக்கோஸ் கூட அழகாக கட் பண்ணலாம். நல்லா பொடி பொடியாக வந்து கட் ஆகும். பாருங்கள், இந்த ஐடியா வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளியில் ஹாஸ்டலில் தங்கி சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு படிக்கிற பிள்ளைங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒருத்தர் மட்டுமே சமைக்கட்டும், ஒருத்தர் மட்டுமே காய்கறி கட் பண்ணட்டும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்காம இந்த மாதிரி டம்ளர் கிடச்சதுன்னா கூட நாங்கள் சூப்பராக காய்கறி கட் பண்ணுவோங்க அப்படின்னு நினச்சி பண்ணுற பிள்ளைங்களுக்குலாம் அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பேச்சுலர்ஸ்க்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஐடியா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம ஒரு கத்தியை வந்து வச்சுக்கிட்டு நம்ம எதை வெட்டுறது அப்படின்னு தெரியாமல் யோசிப்போம். அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி நம்ம ஒரு டம்ளர் கிடச்சதுனாலே போதும், நம்ம விதவிதமாக காய்கறிகள் வந்து கட் பண்ணி அசத்தலாம். ஸோ பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும்.
அழகாக அந்த மாதிரி பொடி பொடியாக நான் வந்து பீன்ஸும் வந்து கட் பண்ணிட்டேன். இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் வந்து ஒரு ஷேர் கொடுங்க. பாருங்கள், ஃபைனலாக நம்ம ரொம்பவே பொடி பொடியாக அந்த மாதிரி பீன்ஸும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். கத்தி இல்லாத சமயங்களில் வீட்டில் கூட நம்ம அழகாக இந்த டம்ளர் யூஸ் பண்ணி கட் பண்ணி எடுக்கலாம். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம தேங்காய் துருவிட்டு தூக்கி போடுற ஒரு கொட்டாங்குச்சியை மட்டுமே யூஸ் பண்ணி கிச்சனில் விதவிதமாக நம்ம வந்து சமையல் செஞ்சு அசத்தலாம் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா தெரியல. கண்டிப்பாக நீங்கள் ஆல்ரெடி செஞ்சுருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது இந்த மாதிரி வந்து ஒரு கொட்டாங்குச்சி வந்து எடுத்திருக்கேன். நல்லா உள்பக்கம்லாம் சூப்பராக சுரண்டி க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் வந்து நெய் வந்து அப்ளை பண்ணி விட்டுருக்கேன். நெய் அப்ளை பண்ணும்போது நம்ம இதில் வந்து செய்கிற ரெசிபி வந்து கம கமன்னு நெய் வாசத்தோட அட்டகாசமாக இருக்கும். இப்போது நெய் அப்ளை பண்ணினதுக்கப்புறம் கொஞ்சம் இட்லி மாவு வந்து கலந்து எடுத்து வச்சுருந்தேன். அதையும் வந்து ஒரு லேயர் வந்து ஊற்றிக்கிட்டேன். அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் பொடி வந்து சேர்த்துருக்கேன், பூண்டு பொடி. உங்களுக்கு வந்து இட்லி தோசையில் வந்து பூண்டு பொடி, அதாவது அந்த பொடி வகைகள் வந்து சேர்த்து சாப்பிட்றது பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அந்த பொடிக்கு மேலே இன்னொரு லேயர் வந்து இட்லி மாவு வந்து ஊற்றிக்கிட்டேன். ஊற்றுனதுக்கு அப்புறமா ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு இதை வந்து நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு கொட்டாங்குச்சி ஃபுல்லாக நம்ம மாவு ஊற்றி இருக்கிறதுனால அது வந்து நல்லா வெந்து வர்றதுக்கு நம்ம டைம் கொடுக்கணும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. சின்ன சின்ன கொட்டாங்குச்சியாக இருந்துச்சு அப்படின்னா இதில் வந்து ஒரு அஞ்சாறு இட்லி கூட நீங்கள் வந்து ரெடி பண்ணி எடுக்கலாம். இப்போது நல்லா சூப்பராக புசு புசுன்னு வெந்து வந்துருச்சு. இதை எடுத்து நான் வெளியே வச்சிடுறேன். இது கூட கொஞ்சமாக மேலே வந்து நெய் விட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே கொஞ்சமாக வந்து பொடியை போட்டுட்டு ஒரு ஸ்பூனை வச்சு அப்படியே எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு சாம்பார், சட்னி எதுவும் உங்களுக்கு தேவையே படாது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அப்படியே உள்ளுக்குள்ளே வந்து ஒரு லேயர் பூண்டு பொடியும் அந்த நெய் எல்லாம் சேர்ந்து செம்ம கம கமன்னு நல்ல வாசமாக இருக்குங்க. நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணல அப்படின்னா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். வாஷிங் மிஷினில் இந்த மாதிரி உள்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அழுக்கு அதிகமாக பிடிச்சிருக்கும். அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி ப்ரெஷ்ஷு ஏதாவது பேஸ்ட் வந்து யூஸ் பண்ணி ப்ரெஷ்ஷில் அந்த மாதிரி வந்து உள்பக்கமாக விட்டு க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா பல பலன்னு உங்களுக்கு வந்து பளிச்சுன்னு உள்ளே இருக்கிற அழுக்கு எல்லாமே சூப்பராக வந்து ரிமூவ் பண்ணிட்டு வந்துடும். ஒரே ஒரு பழைய ப்ரெஷ் மட்டும் வந்து யூஸ் பண்ணி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை திரும்ப மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.